அரோகரா. காலை வணக்கம் அனைவருக்கும். தைப்பூச திருவிழா நல்வாழ்த்துக்கள். மணி ஒரு 6:30ங்க. 1:45 மணிக்கு நின்னுங்க. இப்போதான் மலை மேலே ஏறுறதுக்கு அடிவாரம் கிடச்சிருக்கு டைமு. அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. பாருங்க, ரோப் கார் கிட்ட வந்துட்டேங்க. ரோப் காரு இங்கே தாங்க கியூ அப்பயும் நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் காலையில் தான் விடுவாங்கன்னு நினைக்கிறேன், 4 மணிக்கு. அப்படியே கியூவிலே உட்காந்துக்க வேண்டியதான். மணி இப்போயே 8 மணி. ரோப் கார் கரெக்டாக ரோப் கார் கிட்ட வந்துட்டோம். இவ்வளோ தூரம் இந்த தடவை இந்த பக்கம் போட்டாங்க. நீங்கள் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து இவ்வளோ தூரம் வரணும். இதுதான் மலை ஏறுறதுக்கு வழி. என்ன அப்படியே வந்து உட்காந்துக்க வேண்டியதாங்க. அப்படியே 4 மணிக்கு ஏறுனா அப்படியே மேலே ஏறிக்கலாம். தகர சீட்டு அதோட முடிஞ்சது, அது போக நிற்கிறாங்க. ரோப் கார் க்யூ லைனில் போயிட்டுருக்கோம். பட்டி மாதிரி அடைச்சி அடைச்சி விட்றாங்க. அரோகரா. அரோகரா. அரோகரா, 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 அரோகரா. சேவல் கொடி. அரோகரா. அரோகரா.
அரை மணி நேரம் தான் ஆச்சு சாமி பார்க்கறதுக்கு.
மணி 10 மணிங்க. 6:30 மணிக்கு மேலே கீழே அடிவாரம் ஏறணும். மணி இப்போ 10 மணி. இன்னும் சாமி பார்க்க ஒரு 4 மணி நேரம், 3 மணி நேரம் ஆகும். அரோகரா, வெற்றிவேல் முருகன் அரோகரா. அரோகரா, அரகரா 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 அரகரா. வந்துட்டேங்க. இன்னைக்கு எல்லா தரிசனமும் ஃப்ரீ தான், எல்லா கியூவும். அரோகரா அரோகரா. வந்து
பெரியவர்களுக்கு சேர்ந்த அஜிதா கோவை 16 சூழ்நிலை எங்கிருந்தாலும் மலைக்கு கம்பத்துக்கு முன்பாகவும் உங்களுக்காக உங்கள்
தரிசனத்துக்கு செல்லும். எல்லா தரிசனம்.
திருப்பூர் புலிமங்கலத்தை சேர்ந்த இனியா 10.
ஓம் நம சிவாய.
இனியா 10 மதிப்புக்கு பெண் வந்து பொருட்கள் காணவில்லை. பக்தர்கள் யாராவது பார்த்தால்
தரிசனம் சிறப்பு. பழனிமலை ராஜ அலங்காரத்தில் போகர் தரிசனம் சிறப்பு. ஓம் தைப்பூசம் பழனிமலை சிறப்பு. ஓ முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பழனி முருகனுக்கு அரோகரா. அரகரா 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 அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. போகருக்கு அரோகரா. ஓம் நம சிவாய. பழனி கூட்டமே இல்லைன்னா கரெக்டாக சாமியை பார்த்து கீழே அனுப்ப தான் பார்க்குறாங்க. மறுபடியும் ரெண்டாவது தடவை மேலே ஏறி வந்தால் தான் அன்னதானம். எல்லாம் அந்த அளவுக்கு பிளான் போட்டாங்க. யாருமே அந்த பக்கம் வரல. அப்படியே கீழே இறங்கி படி விட்டு கீழே இறங்குற மாதிரி. அதான் அன்னதானத்துக்கு கூட்டமே இல்லை. ஓம் முருகா. தைப்பூசம் அன்னதானம். அரோகரா. ஓம் முருகா ஓம். தைப்பூசம் சிறப்புங்க. வந்தாச்சு கீழே. மணி ஒரு 3:30 மணிங்க. அரோகரா. வேல் முருகனுக்கு அரோகரா. அன்னதானம் சிறப்பு, முருகர் தரிசனம் சிறப்பு. எல்லா புகழும் பழனிமலை முருகனுக்கு. அரோகரா. தோழர்கள் பயணம் தொடரும்.